முன்னூத்தி ஐம்பது வச்சாச்சா? மேலும் வெற்றி கோப்பை பேரரசர் பெருமிடர் முத்தரையர் வீரையாம்பலம் நினைவாக we Selvaraj brother Muthurajapuram. ஒன்னு பிடிப்போம். அந்த மாட்டிற்கு ஒரு மூளை பருத்தி விதை பட்டங்காடு சுப்ப அடைக்கிற குடும்பத்தார்கள் சார்பாக அண்ணே வீரையாம்பலம் அப்படியே கொடி பரிசு கொடுத்து விட்டுங்க. கொடி பரிசு ரெண்டாயிரத்தி ஒன்று அம்மன் இளைஞர் நற்பணி மன்ற மாத்தாங்குடி. அண்ணே கொடி பரிசு ரெண்டாயிரத்தி ஒன்று கொடுத்துருங்க. ஆர் சி துளசிராமன் பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் ஆர் சி தமிழ்ச்செல்வன். பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal K S P Ganapathi மேடை கத்தா நந்தகுமார். அண்ணே சாரதி துணை சாரதிக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் முத்து ராஜாபுரம் சாரதி துணை சாரதிக்கு உண்டு. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி நாற்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி ஐம்பது. அந்த மாட்டிற்கு மேலும் வெற்றி கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகின்ற சு வீரையா அம்பலம் நினைவாக. அடுத்து மூன்றாவது பரிசு முப்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பிராமண வயல் கோபாலபுரம் துண்டுகாடு முத்தரையர்கள். பிராமண வயல் கோபாலபுரம் துண்டுகாடு முத்தரையர்கள். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தஞ்சை பிரதர்ஸ் முத்து ராஜாபுரம். நான்காவது பரிசு இருபத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி ஐம்பது வழங்கி சிறப்பிக்கின்ற தண்டனை முத்தரையர்கள். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு S P R Periyasamy Embalam Pillaiyarpatti Ratna travels Kannan Vadara Manickam Veeraiya Ambalam நினைவாக we Selvaraj brothers Muthu Rajapuram. இப்பொழுது நடுமாடு வகுப்பு நடுமாட்டிற்கு முதல் பரிசு முப்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி ஐம்பது. அதனை வழங்கி சிறப்பிக்கின்ற மும்பாலை பட்டங்காடு முத்தரையர்கள். மும்பாலை பட்டங்காடு முத்தரையர்கள். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் ஆமா அம்மன் இளைஞர் நற்பணி மன்ற மாத்தாங்குடி இரண்டாயிரத்தி ஒன்று நெல்வேலி கடலெண்ணெய் சார்பாக எல்கை பரிசு இரண்டாயிரத்தி ஒன்று.
அண்ணே கொடி பரிசு அம்மன் இளைஞர் நற்பணி மன்ற மாந்தாங்குழி கொடி பரிசு. அந்த மாட்டிற்கு மிக்சி வழங்கி சிறப்பிக்கின்ற K P K travels Nagudi. அண்ணே mixie K P K travels Nagudi. K P K travel Nagudi K P K travel சார்பாக மிக்சி. கன்ஸ்ட்ரக்ஷன் முத்துராஜாபுரம். வேணாம்னா கொடுத்துட்டு போங்க, நாங்க அரைக்கி எடுத்துக்கிறோம். உரிமையாளர் தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார் சாமி துணை, மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால். வாடிவாசல் சிங்கவனம் வாடிவாசல் முத்திரை இருக்கீங்களா? மணக்காடு முத்தரையர்கள் இந்தியன் இளைஞர் நற்பணி மன்றம் சிங்கவனம். மூன்றாவது பரிசு பதினைந்தாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது செல்லப்பன் கோட்டை சுடலவயல் முத்தரையர்கள். செல்லப்பன் கோட்டை மற்றும் சுடலவயல் முத்தரையர்கள். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K K P Sembulingam, Thanjai மாவட்டம் Ammanpettai K P R finance Vijayakumar. Sudalavayal Chellappan Kottai முத்தரையர்கள். என்ன செல்லப்பன் கோட்டை இருக்கீங்களா? சுடலவயல் சரி. அடுத்த நான்காவது பரிசு பத்தாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது வழங்கி சிறப்பிக்கின்ற கர வட்டான்குடி நெல்வேலி முத்தரையர்கள். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மீனிங்கந்தா நந்தகுமார், மொட்டை யாண்டியைச் சேர்ந்த அண்ணாதுரை. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி. செல்வராஜ் பிரதர்ஸ் முத்து ராஜாபுரம். அடுத்து சிறிய மாடு வகுப்பு முதல் பரிசு இருபத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி ஐம்பது வழங்கி சிறப்பிக்கின்ற வடக்கு manamelgudi முத்தரையர்கள். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி பதினெட்டாம் குடி லெப்ட் இன்பு.
அப்படியே கேடை கேடையை கொடுத்துருங்க, கோப்பை கொடுத்துருங்க. வீரையாம்பலம் நினைவாக we Selvaraj brothers Muthurajapuram வெற்றி கோப்பை. போட்டாளிக்கு ஒண்ணு, உள்ளோட்டிக்கு ஒண்ணு. நெம்மேலிக்காடு பவித்ரா அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி we Selvaraj brothers Muthurajapuram. Veeraiyampalam நினைவாக செல்வராஜ் பிரதர்ஸ் முத்து ராஜாபுரம். மூன்றாவது பரிசு வானர மாணிக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி சண்முகம் அம்பலம், விளானூரை சேர்ந்த வைத்திலிங்கம் சேர்வை. அந்த மாட்டிற்கு மேலும் வெற்றி கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. ஆளு கொடுத்தீங்கன்னா தூக்கிட்டு கிளம்பிடுறேன். மாரியப்பனம்பலம் நினைவாக கே கே வழி அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தஞ்சை மாவட்டம் கழனி வாசலை சேர்ந்த பி எஸ் எம் மாதவன் அம்பலம். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி பீர்க்கலைக்காடு ராஜமாணிக்கம். கழனி வாசல் பி எஸ் எம் மாதவன். எப்போது எதிர் வருகின்ற இன்னும் சில தினங்களில் நாடார் சமுதாயம் சார்பாக நடத்தப்படுகின்ற பந்தயம் பரிசு தொகை. இப்போ கொடி பரிசு மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ். நரியங்காடு பாலமுருகன் பிரபாஸ் முத்தரையர். ஓட்டாளி பேரை கொடுக்கிறது, வேற ஆளை ஓட்ட சொல்றது. நரியங்காடு பாலமுருகன்.